நீ தான் காமிச்சு விடணும்.
உயிர்த்த ஊனை ஊட்டுவித்தால் உண்ணுகின்றேன்.
உண்ணுகின்றேன்.
இன்னைக்கு அவங்க சோறு போட்டதுனால தான் சாப்பிட்டீங்க.
கண்டிப்பா.
இல்லை என்றால் நீ கோடீஸ்வரனாக கூடியிரு.
சாப்பிட முடியாது. ஆமா.
இல்லை உன் பாக்கெட்டு ரெண்டு பாக்கெட்லேயே ஆளுக்கு 2 லட்சம் ரூபாய் ரெண்டு பக்கத்துலேயே வச்சிரு.
வச்சிருந்தாலும்
பசி வரும்போது உனக்கு சோறு இல்லைன்னா அந்த பணத்தை எடுத்து சாப்பிட முடியும்.
தின்ன முடியாது, தின்ன முடியாது.
இறைவனாகப்பட்டவர் ஊட்டுவித்தால் உண்ணுகின்றோம், உண்ணாதென்று உறங்குவித்தால் உறங்குகின்றேன்.
ஆமா. ஆமா. ஆ. உறங்குகின்றேன்.
இந்த ஊர்ல இவ்வளவுதான் ஜனத்தொகையா?
ஆ. இல்லை,
இந்த மீதி மக்கள் தொகை எங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள்?
எங்க போச்சுன்னு தெரியல. ஆ ஆ ஆ.
இறைவனாகப்பட்டவர் உறங்க சொல்லியதால் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
உறங்கி கொண்டிருக்கிறாங்க.
ஆனால் நம்மையெல்லாம் ஆட்டுவித்துக் கொண்டிருப்பதால் நாம் ஆடிக்கொண்டிருக்கிறோம்.
ஆ. ஆமா. ஆடிக்கொண்டிருக்கிறோம். கம்முனு இருங்க, ஏங்க அப்படி பேசிக்கிறீங்க?
ஆனால் நாம் இரவு நேரத்திலே சற்று நேரங்கள் ஆட்டமாடி கொண்டிருக்கிறோம்.
ஆ. ஆமா.
ஆனால் ஒரு நொடி பொழுது கூட ஓயாமல் படிக்கு ஒரு காலை தூக்கி இல்லை எம்பதியிலே திரு நடராச பெருமானாகப்பட்டவர் திருநடனம் ஆடுகின்றார் அல்லவா?
ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா.
அண்ணனுடைய ஆட்டம் கொஞ்சதேயானால் நம்முடைய அத்தனை பேர்களுடைய ஆட்டமும் அடங்கிவிடும்.
ஆமா. மடங்கி விடும், உண்மைதான்.
அப்பேற்பட்ட பொன்னா திருப்படியான அந்த நடராச பெருமானுடைய திருவடிகளை இந்த சிறுமியர் தாங்கி
ஆ. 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 தாங்கி
இந்த ஊரிலே நமக்கெல்லாம் எல்லை பிடாரியாகவும் அசிலியம்மன் சொல்லிதான் நான் காதல கேள்விப்பட்டிருக்கேன் சின்ன பிள்ளையிலிருந்து.
ஆ. ஆ. ஆமா. ஆ ஆ ஆ.
பிடாரியம்மன் இன்றைக்கு நாம் வணங்கி கொண்டிருக்கிறோமே.
ஆமா.
இந்த இப்பேற்பட்ட இந்த விழாவிற்கு கதாநாயகியாக இருப்பவர் யார் தெரியுமா?
ஆ. யாருங்க?
நமக்கெல்லாம் நம்முடைய ஊரின் ஈசானிய மொழியிலே கீழ்ப்பகுதியிலே இருந்து அருளாட்சி செய்து வந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் இந்த இப்பேற்பட்ட இந்த எல்லையிலே இருந்து அத்துணை பேர்களையும் பாதுகாப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த எல்லை பிடாரியம்மனுடைய பொன்னா திருவடிகளையும் மற்றும் உண்டான இப்பேற்பட்ட நம்மையெல்லாம் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நவக்கரக நாயகர்களுக்கும் இந்த ஊரில் இருக்கக்கூடிய அத்துணை தெய்வங்களுக்கும் அவர் அவர்களுடைய குலதெய்வங்களுக்கும் என்னுடைய குலதெய்வங்களுக்கும் இங்கு இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் மனிதர்களாயவர்கள் ஒருவர் கூட மனிதர்களே கிடையாது.
கீழ்பகுதியில். ஆ ஆ. ஆ. சரி. ஆமா. திருவடிகளையும். ஆ. ஆமா. ஆ. ஆ ஆ. தெய்வங்களுக்கும். ஆ. கிடையாது, மனிதர்களே கிடையாது.
இவர்கள் அத்தனை பேர்களும் என்னுடைய கண்ணிற்கு தெய்வங்களாகத்தான் தோன்றுகின்றார்களே தவிர ஒருவர் கூட மனிதர்களாக தென்படவே கிடையாது.
ஆ. ஆ. தவிர கிடையாது.
அப்படி இப்பேற்பட்ட அத்துணை தெய்வங்களுக்கும் நம்முடைய நாடக கலைக்குழுக்களுக்கும் இன்னும் நமக்கு முன்பாகத்தானே வழிகாட்டியாக இருந்த எனக்கு ஆருயிர் பெரியப்பா சன்னியாசி கவுண்டர் முன்னாள் தலைவர் அவர்கள் அண்ணாவுடைய பொன்னாத்திரவர்களுக்கும் இந்த நாடகத்தை யார் யாரெல்லாம் சீரோடும் சிறப்போடும் இந்த எல்லையில செட்டியந்தூர் கிராமம் தான் வருடம் ஒரு முறை தவறாமல் இந்த நாடகத்தை நடத்துவது.
ஆ. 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 ஆமா. ஆ. ஆ. பெரியப்பா ஆ ஆ ஆ. ஆமா. ஆ. நாடகம் நடத்துவாங்க,
இதை வச்சுதான் நாங்கள் இன்னும் மற்ற ஊரில் தமிழ்நாடு முழுக்க ஒரு ஊர் நடத்துவாங்க.
நடத்துவாங்க.
ஒரு சில ஊரில் அவங்க ஊரில் நிறைய நிலங்கள் பிரச்சனைகள் இருக்கும்போது நடத்துவாங்க.
அப்போ மட்டும் நடத்துவாங்க.
அப்படி இந்த இடத்துல நேற்று பெஞ்ச மழை இன்னைக்கு பூத்த காலம் 2000ல் ஆரம்பித்தோம்.
ஆ. ஆமா. ஆமா.
2024வது ஆண்டு சீரோடும் சிறப்போடுமாகத்தானே இந்த தெருக்கூத்து கலையை இப்பேற்பட்ட இந்த நாரதர் கழகம் என்னும் சனிவார விரத புண்ணியத்தை எழுதி வைத்து நமக்கெல்லாம் வயிறு வளர்த்து விட்டு சென்றார் அல்லவா?
ஆ ஆ. ஆமா. ஆ. ஆ.
இந்த நாடகத்தை எழுதிய சுரக்கல்பட்டு துரைசாமி படையாச்சியார் அன்னாருடைய பொன்னாட்டினுடைகளுக்கும் எனக்கு இப்பேற்பட்ட அத்தனை கலைகளையும் கற்றுக் கொடுத்த இந்த ஊரின் முன்னோடிகளுக்கும் கணதரமான்களுக்கும் தலைவர் பெருமக்களுக்கும் இன்னும் மற்றும் உண்டான அத்தனை கிராம பொது மக்களுக்கும் இதற்கு சின்னங்களாக இருக்கக்கூடிய இந்த சின்னஞ்சிறு புலவர்களுக்கும் அகடவட பகுதியாக இருக்கக்கூடிய தங்களுக்கும் இந்த சின்னஞ்சிறிய அழகக்கூடிய வந்தனம்.
ஆமா. ஆ. பத்து. ஆமா, படையாச்சு. ஆமா. ஆ. ஆ ஆ. ஆமா. ஆ. மக்களுக்கும். ஆ. சரிங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இப்பேற்பட்ட நான் பார்த்து வருவது நான் யார்?
ஆ ஆ ஆ. சொல்லுங்க ஐயா. ஆமா.
அந்த சூரியன் என்றிட வீரிய சனியிலும் நானே நானே. அந்த சூரியன் என்றிட வீரிய சனியிலும் நானே நானே. பெயர் பெயர் அல்லது அறிஞர் வல்லமை கொண்டவன் நானே நானே. வீரிய பத்மாசுரன் ஏண்டியே, வீரிய பத்மாசுரன் ஏண்டியே, வீரிய பத்மாசுரன் ஏண்டிய கொள்ளைய மாற்றி நான் நீயாக செய்தேன். அந்த ஈசனை வாண்டியன் விக்கி எடுத்தது என்ன என்ன? அந்த ஈசனை வாண்டியன் விக்கி எடுத்தது என்ன என்ன? எங்குமே யோனிய மனுஷன் கொள்வது என்ன ஐயா? வாசகர்களை வீசியவனை, வாசகர்களை வீசியவனை, வாசகர்களை வீசியவனை நாகமாக பிறந்ததில் வைத்து உன் ஐந்து 5 போக போக, உன் 5 5 போக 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 மன்மதன் வேகத்தில் ஆக ஆக. அந்த தண்ணியை இழந்திடாமனால், அந்த தண்ணியை இழந்திடாமனால், அந்த தண்ணியை இழந்திடாமனால் சுத்தமிழிந்தது நான் தானே. என்னுடைய விளக்கம், என்னுடைய நாமதேயம், என்னுடைய பிறப்பு உமக்கு ஏதாவது புரிகிறதா?
எப்படி ஐயா? ஒன்றும் தெரியவில்லை.
இப்பேற்பட்ட பல ஜென்மங்கள் ஆத்தானே உன்னை இங்கே இருப்பார்களவா?
ஆமா.
இந்த பூவுலகிலே நாங்கள் அத்தனை பேர்களும் மானிட உருவாகத்தான் தானே நாங்கள் பிறந்திருக்கிறோம்.
உலகிலே ஆமா பிறந்திருக்கிறோம்.
இதுவரைக்கும் தெய்வத்தை நேரால் கண்ணால் கண்டிருக்கிறேன்.
கண்டிப்பா இல்லை.
பச்சை வண்ணமாக பார்த்தேன், மஞ்சள் வண்ணமாக பார்த்தேன், கரும்பு நிறத்தோடு பார்த்தேன், 6 காலோடு பார்த்தேன், 7 கரங்களோடு பார்த்தேன்.
பார்த்தேன் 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 பார்த்தேன்.
தெய்வத்தை நேரால் கண்ணால் கண்டிருக்கிறேன். அப்படி என்று இந்த கூட்டத்திலே யாரையாவது ஒருத்தர் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமா, பார்த்தவரும் கிடையாது, அதை பார்த்தேன்னு சொன்னவரும் கிடையாது.
அப்படி தெய்வத்தை நேரால் காணவில்லை என்று அல்லவா யோசனை செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமா, உண்மைதான் உண்மை. சூரிய பகவான்
தாயாகிய அம்மனுக்கும் கற்பசுதனகத்தானே வாரத்தின் 7வது நாளான சனிவார தினத்தன்று திருசுந்த கங்குலாவி வனத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் சனிக்கிழமை சரியாக இரவு 12 மணிக்கு
அம்மனுக்கும் பைத்தியம் இரவு 12 மணிக்கு.
நான் பிறந்த நேரத்தின் மகத்துவம் என்ன தெரியுமா?
எப்படிங்க?
அன்றிலிருந்து இன்றைய வரைக்கும் இப்பேற்பட்ட இந்த புலகமாகட்டும், ஏன் அப்பேற்பட்ட அந்த தேவலம் கூட ஆகட்டும், சனிக்கிழமை என்று சரியாக இரவு 12 மணிக்கு எந்த ஒரு குழந்தையும் பிறக்கவே பிறக்காது.
வரைக்கும் இருக்கட்டும், பிறக்காது.
அப்படியே பிறந்தாலும் சரியே அந்த குழந்தையானது இருக்காது.
பிறந்தாலும் இருக்காது.
அப்படியே அந்த குழந்தை இருந்தாலும் சரியே அந்த குழந்தையை ஈன்றெடுத்த தாயானவள் இருக்க மாட்டோம்.
இருந்தாலும் சரி,
அப்பேற்பட்ட மகத்துவமான நேரத்தில் அல்லவா நான் பிறந்தேன்.
ஆமா ஆமா.
நான் பிறந்த மாத்திரத்திலேயே என்னுடைய அழகை பார்த்து தோலை, என்னுடைய அழகு எப்பேற்பட்ட அழகு!
ஆ பார்த்து ஆ சூப்பருங்க. உங்கள் அழகை சொல்ல முடியாது.
ஏன் இப்பேற்பட்ட இந்த புலோகமாகட்டும், அப்பேற்பட்ட அந்த தேவலகம் கூட ஆகட்டும், என்னை போன்ற அழகானவர்கள் இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி பார்க்கலாம்.
ஆ இருக்கட்டும், கிடையாது கிடையாது. நான் அந்த புள்ள கூட நல்லா இல்லை. ஆ ஆ இல்லைங்க இல்லைங்க.
என்னை போன்று அழகானவர்கள் யாருமே கிடையாது. என்னுடைய அழகை பார்த்து என்னை ஈன்றெடுத்த தாயாகப்பட்ட ஆகா எப்பேற்பட்ட அழகு!
ஆ ஆ ஆ எப்பேற்பட்ட அழகு!
குள்ளமான உயரம், கருத்த நிறம், கோரை பற்கள், சிவந்த விழிகள், செம்பட்டி முடிகள், அது மட்டுமா என்னுடைய திரண்ட புஜங்கள்.
ஆ நிறம், பற்கள், விழிகள், முடிகள், ஆ புத்தங்கள். ஆஹா
இது அனைத்தையும் பார்த்து என்னை ஈன்றெடுத்த தாயாகப்பட்ட சாயாதேவி மனாகப்பட்டவள், ஆகா இது தெய்வாம்சத்தில் பிறந்த குழந்தையோ அல்லது இது பேயோ, இது பிசாசோ, இது ராட்சசமோ, இப்பேற்பட்ட அகோரமான குழந்தையை கொண்டு சென்று தேவலோகத்திலே காண்பித்தோமானால் நம்மை எல்லாம் இகழமாட்டார்களா?
பார்த்து ஆ ஆ பட்டது. குழந்தையோ பேயோ பிசாசோ ஆ சென்று ஆனால் ஆ
இப்பேற்பட்ட அகோரமான குழந்தையானதற்கு நமக்கு தேவையே கிடையாது.
தேவையே கிடையாது.
அப்படி என்று 8 கோடி இடத்திலேயே என்னை அலட்சியப்படுத்தி விட்டு விட்டு சென்று விட்டால் தாயாகப்பட்டவள்.
ஆ ஆ ஐயோ, அந்த கானகத்திலே
நானோ தாயின் முகத்தை கூட பார்த்தது கிடையாது.
பார்க்கல.
மகா பசுவடையில வாழ்ந்து கொண்டிருந்தேன்.
அந்த கானகத்திலே ஆ ஆ ஆ
அவ்வழியாகத்தானே பார்வதி தேவியாரும் பரமக்கடவுளும் வழியிழந்து விட்டு யதார்த்தம் கைலாசத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள்.
அந்த வானகம் கானகம் மூலியமா
பார்த்தார் பார்வதி தேவியார், கேளுங்கள் சாமி, தாங்களோ இப்பேற்பட்ட அத்தனை ஜீவராசிகளுக்கும் படி அளக்கக்கூடியவர் ஆயிற்றே.
சாமி ஆயிட்டு
ஆனால் இப்பேற்பட்ட இன்றைய பொழுதிலே இந்த ஆரண்யமான கானகத்திலே ஒரு குழந்தையின் அழுகுரல் கேட்கின்றது அப்படி என்று
கானகத்தில் கேட்கின்றது. பார்வதி அம்மா தன்னுடைய கணவர் இடத்துல சொல்லுது. செல்ல பிடிக்க வாட்ச போறோம்.
பார்வதியார் கேட்க, கேளும் பெண்ணே பார்வதா, அப்பேற்பட்ட அவனுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப நித்தம் நித்தம் தவறாமல் பிடிக்கல அப்படி இருக்கக்கூடியவன் இந்த பரமேசன்.
பார்வதா ஆ உண்மைதான். ஆ ஆ
இந்த குழந்தைக்கு மட்டும் நான் என்ன விட்டா விட்டு விடுவேன் அப்படி என்று என்னை வந்து பார்க்க, ஆகா இந்த குழந்தையோ சாதாரண குழந்தை கிடையாது.
விட்டு விடுவேன். கம்மனு இருங்கப்பா. ஆ ஆ கம்மனு இருங்களா, ஆசிட் எடுத்து வந்து மூஞ்சில் ஊற்றி விடு.
இப்பேற்பட்ட இந்த குழந்தையினுடைய
ஆ
குழந்தையால் பலவித வினோதங்கள் நடக்க வேண்டியிருக்கிறது.
ஆமா, குழந்தை கிடையாது.
இது சாதாரண குழந்தை கிடையாது. அப்படி என்று பரமக்கடவுளாகப்பட்டவர் என்னை தூக்கிச் சென்று தேவசபை அடைந்து மும்மூர்த்தி தேவர்களை ஒன்றாகத்தானே சேர்த்து என் தாய் தந்தையை அழைத்து என் தாய் தந்தையிடத்தில் ஒப்படைக்கின்ற பொழுது, அப்பொழுது இல்லவா ஒரு குழந்தை பிறந்ததேயானால் பெயர் நாமம் சூட்ட வேண்டும் அல்லவா, பெயர் வைக்க வேண்டும் அல்லவா?
பார்த்து சென்று ஆ சேர்த்து ஆ ஆ ஆ ஆமா ஆமா, பேர் வேணும். ஆ
அந்த எண்ணத்தோடு நான் என்ன கிழமை பிறந்தேன் என்று தெரிவித்தேன்.
சனிக்கிழமை.
நான் சனிக்கிழமை பிறந்த காரணத்தினால் எனக்கோ நாமதேயம் சனி எனக்கோ சனியன் என்ற நாமதேயத்தை வைத்து என் தாயிடத்திலே ஒப்படைக்கின்ற பொழுது, அப்பொழுது அல்லவா என்னுடைய தாயின் முகத்தை நான் உற்று பார்த்தேன்.
ஆ ஆ வைத்து ஒப்படைத்து ஆ ஆ அப்படி பார்த்த உடனே என்ன சாப்பிடுறீங்க?
போகலையா?
தப்பு பண்ணாத பங்கு பிரிங்க, எனக்கு ஒரு பங்கு எடுத்து வைங்க.
ஓடு டக்குன்னு.